ஜப்பான் நாட்டில் கடந்த 137 வருடங்களில் இதுவரை 103 பிரதமர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இப்போதான் முதல் முறையாக பெண் ஒருவர் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. இத்தனை ஆண்டுகள் கழித்து முதல் முறையாக பெண் ஒருவர் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவருக்கு ஜப்பானிய பெண்களிடம் ஆதரவு இல்லைன்னு சொல்லப்படுது. 64 வயதான sanae takaichi அரசியல்ல பெண்களின் பங்களிப்பை அதிகப்படுத்துவதா உறுதியளிச்சிருக்கிறாரு. ஆனா அதை அந்நாட்டு பெண்ணியவாதிகள் நம்பிக்கையா பேசுறதில்ல. ஏன்னா sanae takaichi பழமைவாத கொள்கைகளை கடைபிடிப்பார்னோ அவரது சிந்தனையும் செயல்பாடும் பெண்களை விட ஆண்களின் நலனையே அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குன்னு குற்றச்சாட்டு உள்ளது. பெண்கள் திருமணத்திற்கு பின்ன கணவர் பெயரை சேர்ப்பதை கட்டாயமாக்கினது, அரச குடும்பங்களில் பெண்களை வாரிசாக ஏற்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது உள்ளிட்ட பெண்களுக்கு எதிரான சீர்திருத்தங்களை அவர் ஆதரிச்சதில்லை. அதே போல பெண்கள் குடும்பத்தின் கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டும், அதற்கு பெண்கள் நல்ல தாய்மார்களாகவும் மனைவிமார்களாகவும் இருக்க வேண்டியது அவசியம் என்பதையும் அவர் அடிக்கடி பேசிட்டு இருந்திருக்கிறாரு. லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியின் தலைவராக இருக்கும் sanae takaichi சம உரிமை சம அதிகாரம் குறித்து பேசினாலும் கட்சியில பலமாக இருக்கும் ஆண்களுக்கே அமைச்சர் பொறுப்புகளையும் வழங்குகிறாரா. ஜப்பான் நாடாளுமன்றத்தில் பெண்களின் பங்களிப்பு 15% மட்டுமே. 47 கவர்னர்களில் இருவர் மட்டுமே பெண்கள் என்பதால் இதையும் பெண்ணிய செயற்பாட்டாளர்கள் அழுத்தமாக சுட்டி காட்டுறாங்க. அவரின் சிந்தனை மற்றும் கட்சியின் நிலைப்பாட்டினால பெண்களுக்கு இது பெரிய அளவில் பலனை தராதுன்னு அவங்க குற்றம் சாட்டுறாங்க. உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.